Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சிக்கன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குறவங்க ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க அந்த சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டார் பூ வந்து 2 எடுத்துக்கோங்க. 2 பிரியாணி இலை இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் கல்பாசி ரொம்ப கம்மியான அளவில், அதிகம் போடக்கூடாது, அதோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும். கல்பாசி ஒரு கொஞ்சமாக, ஒரு கிராம்பு ஒரு 5-6, ஏலக்காய் 4 எடுத்துருக்கிறேன். சீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூட அந்த ஜாதி பத்திரி, ஜாதி பூ இருந்ததுன்னா அது கொஞ்சமாக ஒரு கால் பூ எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜாதிக்காய் வந்து ரொம்ப கம்மியான அளவில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு காயை உடைச்சிட்டு ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் அப்படியே மிதமான அனலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் வறுக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு வறுத்தோடனே இது கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் மசாலாவை எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் தனியாக தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா சுருள இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு பரோட்டா சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்குமே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலா அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. கசகசா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 50 ml oil சேர்த்துக்கோங்க. இதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதக்கணும். கூடவே கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நிறைய வகையான சிக்கன் குழம்பு இருக்குங்க. மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வதக்கலாம். 2 தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா குழைவாக வதக்கலாம். இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்புக்கு தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்ப்போம். நார்மலாக செய்கிறது கொஞ்சம் அதிகம் சேர்ப்போம். 2 தக்காளி மட்டும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக வேணும்னா மிளகாத்தூள் அளவு குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி மசாலா வறுத்தரைக்கும் போது அந்த வரமிளகாயோட அளவும் குறைச்சிக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதக்கினோடனே 1 கிலோ சிக்கன் நான் இது கூட சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். நீங்கள் நார்மலாக வேணுன்னா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், இதே சைஸ்லேயும் போடலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் பக்கம் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா 10 நிமிஷம் வந்து சிக்கன் வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதி வந்ததுக்கப்புறம் தான் கணக்கு வைக்கணும். மூடி போட்டு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். chicken gravy வைக்கிறதுக்கு எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ இல்லாட்டினா அந்த சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். இந்த மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே லோ ஹீட்லேயே இந்த மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நல்லா கம கமன்னு வாசனையோட எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு தயாராகிரும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காரம் குறைவாக வேணும்னா இந்த மிளகு மிளகாய் இதோட அளவுகள்லாம் நீங்கள் குறைச்சிக்கோங்க உங்களுக்கு தகுந்தாப்புல. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான சிக்கன் குழம்பு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.